ஓம் ஸ்ரீஹ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ரங்கநாத பரபிரஹ்மனே நமக. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாப்யாம் நமக. சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் திருவடிகளே சரணம். சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் அவர்கள் அருளிய ஸ்ரீ பாதுகா சகஸ்ரநாமத்தில் தினமும் இடவேண்டிய கோலங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோலங்களை குறிப்பிட்ட கிழமைகளில் ஸ்ரீரங்கநாதனின் திருவுருவப் படம் முன்பாக அரிசி மாவு கொண்டு போட வேண்டும். அதன் பின்பு இறைவன் முன்பாக அமர்ந்து அந்தந்த கிழமைகளுக்கு உண்டான ஸ்லோகங்களை முடிந்த அளவு ஜெபம் செய்ய வேண்டும். இப்படி ஜெபம் செய்வதால் பல நன்மைகள் உண்டாவதுடன் தீமைகள் விலகுவது உறுதி.
சனிக்கிழமை போட வேண்டிய கோலம், சொல்ல வேண்டிய மந்திரமும் அதன் விளக்கமும். பாபா கூபார பாளிபா திரிபாதி பாத பாதபா கிருபாரூபா ஜபாலாபா ஸ்வாபாமாஸ்பான் துருபாதிபா. விளக்கம்: பாவங்கள் என்பவை வரிசையாக சமுத்திரங்களாக நின்றாலும் அவற்றை பருக வல்லவள், தய வடிவமாக உள்ளவள், அஷ்டாட்சரம் போன்ற மந்திரங்களின் ஜபம் போல் தூய்மை ஏற்படுத்த வல்லவள், எளிதாக அடையக்கூடியவள், அரசர்களுக்கு சக்கரவர்த்தினியாக நிற்பவள், நித்திய விபூதியில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதனின் பாதுகையானவள், என்னை அவன் பக்கம் சேர்த்து காப்பாற்றியவள் ஆவாள்.